بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அன்பு மாணவர்களே, மாணவியர்களே, அல்லாஹு தஆலா தாங்கள் அனைவருக்கும் அருள் புரிவானாக. தயவு கூர்ந்து காஃபிர்களிடத்தில் காணப்படும் குணம் இல்லாதவர்களாக, மூமின்களிடத்தில் காணப்படும் நற்குணம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் எழுதக்கூடியவங்களாக, நடத்தப்படும் வசனங்களை காது கொடுத்து கேட்கக்கூடியவர்களாக இருங்கள். நோட் எடுங்க, நோட் எடுங்கம்மா. பாரக்கல்லா ஃபீக்கும். மேலே இருக்கக்கூடிய கண்ணியமிகு மாணவியர்கள் நோட்டை எடுத்து பதிவு செய்யுங்கள். தாய்மார்கள் பேசிக்கொண்டிருந்தால் பேச்சை நிறுத்தி கொள்ளுங்கள். சொல்லப்படும் வசனங்களை, ஹதீஸுகளை காது தாழ்த்தி கேட்டு குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். அதே போல் பெரியவர்களும் சொல்லப்படும் செய்திகளை காது தாழ்த்தி கேட்டு குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். பாரக் அல்லாஹூ ஃபீக்கும். அல்லாஹு தஆலா காஃபிர்களை பற்றி கூறும்போது சூரத்துல் முல்க் 10வது வசனத்தில் கூறுகிறான், காஃபிர்கள் இந்த உலகத்தில் குர்ஆன் வசனங்களை கேட்காமல் புரிந்து கொள்ளாமல் நடந்து கொண்டு இருக்கிறார்கள். இப்ப காஃபிர்களுடைய குணம் என்பது குர்ஆனை விளங்குதல், கேட்பது என்பது கிடையாது. எனவே அவங்க மறுமையில அவங்க சொல்வாங்க, வகாலு, இந்த காஃபிர்கள் கூறுவார்கள், லவ் குன்னா நஸ்மஉ அவ் நஅகிலு மா குன்னா ஃபி அஸ்ஹாபிஸ் ஸஈர். நாங்கள் குர்ஆனுடைய வசனங்களை, நபீனுடைய வழிகாட்டுதல்களை நாங்கள் கேட்டிருக்க வேண்டுமே, அவ் நஅகிலு, கேட்டு நாங்கள் விளங்கியிருக்க வேண்டுமே, அப்படி இருந்திருந்தால் நரகத்தில் உள்ளவர்களாக நாங்கள் ஆகியிருக்க மாட்டோமே என்று அவர்கள் ஆதங்கப்படுவார்கள். அங்கு ஆதங்கப்படுவது பயன் தராது. எனவே காஃபிர்களிடத்தில் உள்ள குணம்தான் குர்ஆனை கேட்காமல் இருப்பது, பேசிக் கொண்டிருப்பது. குர்ஆன் ஓதப்பட்டால் பேசக்கூடிய பழக்கமெல்லாம் யாருடைய பழக்கமாக அல்லாஹ் குர்ஆனில் கூறி காட்டுகிறார்? காஃபிர்கள். ஒரு முஃமின் குர்ஆன் ஹதீஸ் சொல்லப்படுமையானால் பேச மாட்டாங்க, அமைதியாக இருந்து கேட்பார்கள், அதை விளங்குவார்கள். இன்ஷா அல்லாஹ் கவனிக்கலாமா? இன்ஷா அல்லாஹ். பாரக் அல்லாஹு ஃபீக்கும்.